ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போன வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கமெண்டில் சொன்னீங்க. எனக்கும் பாதி பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, காயத்ரிக்கும் பாதி பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் முழுக்க முழுக்க வந்து நான் வந்து அப்படியே தான் சுற்றுவேன், இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு நான் சொல்ல, நான் மாற்றிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக விடு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஒன்றும் இல்லைங்க, திங்கக்கிழமையிலேருந்து நான் வேலைக்கு காலையில் கிளம்பிட்டேன்னா நைட் 8 மணி 9 மணி தான் வருவேன். அப்போ என்ன பண்ணுவேன் காயத்ரி? அப்போ என்ன பண்ணுவேன்?
வேலைக்கு போகணும், அப்புறம் இருந்து தானே ஆகணும்.
போகிறேன், நான் சமாதானம் ஆகிட்டேன். சமாதானம் ஆகிட்டுமா இல்லையா?
சமாதானம் ஆயிட்டோம்.
ஆ, சொல்லுங்க.
சமாதானம் ஆயிட்டோம்.
ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து சொல்லிட்டேங்க, சாரி தங்கம், சரி இனிமேல் திட்ட மாட்டேன், நீங்கள் சொல்கிறத கேட்குறேன், சொல்கிறது நல்லது தான் சொல்கிறாங்க. வாப்பா சொல்கிறதும் சரி, எங்கள் அம்மா சொல்கிறது, காயத்ரி சொல்கிறது எல்லாம் நல்லது தான் சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்றிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து இப்படி இருந்து பழகிட்டேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். வீட்லேயே என்னால் இருக்க முடியல, அடைஞ்சு கிடக்க முடியல, மைண்டு ஒரு டிப்ரெஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி புரிய வச்சுக்கிறேன். ஆ, இனிமேல் கட் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
Bye friends.